இந்த தனுசு ராசி வாழ்க்கையில் எத்தனை வாட்டி தோத்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். எத்தனை வாட்டி விழுந்தாலும் திரும்பி எழுந்திரிச்சு சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்மானத்துடன் வாழக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் கஷ்டப்பட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. வாழ்க்கையில் நான் எந்த தப்புமே செய்யலை சார், நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ண கிடையாது, பெரிய அவமானத்தை சந்திச்சிட்டேன், கடன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் எப்படியாவது போராடி ஜெயிச்சலான்னு பார்த்தேன், பட் இருந்தாலும் எனக்கு மீறி எந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு வாழ்ந்தவங்க இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இது ஒரு பெரிய யோகமான வருடமாக இருக்க போகுது. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் கலந்து கொள்ளலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி வாழ்க்கையில் எத்தனை வாட்டி தோத்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். எத்தனை வாட்டி விழுந்தாலும் திரும்பி எழுந்திரிச்சு சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்மானத்துடன் வாழக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது. அப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல கேது பகவான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு இப்படி தான் இருக்க போகுது. அடுத்த ஒரு வருஷம் கிரகநிலைகள் இப்படி தான் இருக்க போகுது. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா தொழிலில் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் கஷ்டப்பட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. வாழ்க்கையில் நான் எந்த தப்புமே செய்யலை சார், நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ண கிடையாது, நான் எந்த தவறுமே பண்ணல, பட் ஆனால் நான் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டேன், தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை அடைஞ்சிட்டேன், நான் போட்ட பணம்லாம் வேஸ்ட்டாக போச்சு, கடன் வாங்கி போட்டேன், பெரிய அவமானத்தை சந்திச்சிட்டேன், கடன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் எப்படியாவது போராடி ஜெயிச்சிடலான்னு பார்த்தேன், பட் இருந்தாலும் எனக்கு மீறி எந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு வாழ்ந்தவங்க இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஆன வருடமாக இருக்க போகுது. நீங்கள் திருப்பியும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தகுதியை இந்த வருஷம் பெற போகிறீங்க. அப்போ நான் ஜெயிச்சிருவேனா சார், வாழ்க்கையில் முன்னேறிடுவேனா சார், என்னை பார்த்து அசிங்கப்படுத்தினவங்க எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழ்வானா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானத்தோட, தொழிலில் முன்னேற்றத்தோட, தொழிலில் வாய்ப்புகளோட அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய வருடமாக 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. எழுதி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இது ஒரு பெரிய யோகமான வருடமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போனதுக்கப்புறமே நிறைய மாற்றங்களை சந்திச்சுட்டு வரீங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு அதிக அடுத்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்கள் ராசி அதிபதியே குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பண்ண தெய்வ வழிபாடு, நீங்கள் பண்ண தான தர்மங்கள், நீங்கள் நிறைய பேருக்கு உதவிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2024 இருக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு, நீங்கள் பட்ட இழப்புகளுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதில் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை தவற விடாதீங்க. நம்ம ஏற்கனவே தோற்று போயிட்டுமே, திருப்பி நம்ம இதெல்லாம் பண்ணால் நம்ம மாட்டிக்கணும்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தெல்லாம் விட்டு வெளில வாங்க. உங்களாலையும் சாதிக்க முடியும், உங்களாலையும் போராடி ஜெயிக்க முடியும். அதுக்கான வருடமாக இருக்குது. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்கள் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இழப்புகளை சந்திச்சிட்டிங்க. அந்த வேலை இழப்பு என்னென்னா, ஏதோ ஒரு 3 மாதம் வேலை இருந்தால் பரவாயில்ல சார், நான் ஒரு வருஷம் வேலை இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, 2 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன், 6 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன் நான். பார்த்தீங்கன்னா இதனால் குடும்பத்தில் நிறைய சண்டை, சில பேர்கிட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, பசங்களை படிக்க வைக்கணும், என் நகையெல்லாம் விற்றுட்டேன், நிறைய சேவிங்ஸ் வச்சுருந்தேன், எதுவுமே இல்லாமல் இருக்கேன், வீடு வச்சுருந்தேன் வீடை விற்றுட்டேன், இடம் வச்சுட்டேன் இடம் விற்றுட்டேன், எல்லாத்தையும் விற்றுட்டு இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் நிராயுத பாணியாக நிற்கிறேன், வாழ்க்கையில் என்ன எந்த பக்கம் போகாதுன்னு தெரியாமல் இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அப்படியே உங்களுக்கு டோட்டல் லைஃபே மாறிடும். என்றைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்குதோ அன்னிலேருந்து எழுதி வச்சுக்கங்க, உங்கள் வாழ்க்கை தரம் அப்படியே உயரப்போகுது. உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்துனாங்களோ அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே சொல்லுவாங்க வந்து, பரவாயில்ல நீ ஒரு சரியாக இல்லாமல் போயிடும்னு நினச்சேன், ஆனால் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டேன்னு உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. அதற்கான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டிங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மேலதிகாரிகளாக தொல்லை, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க நிறைய பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை நிறைய இடத்துல மாட்ட விட்டுருப்பாங்க. ஒரு நல்ல பொசிஷனில் இருந்திருப்பீங்க, அந்த பொசிஷன்லாம் போயிருக்கும். நிறைய பேர் தப்பான விஷயங்கள் உங்களை பற்றி சொல்லி அந்த அந்த வாய்ப்புகள்லாம் இழந்திருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே நம்ம எல்லா திறமையும் இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியலையே, திறமை இல்லாதவங்களாம் உயரத்துக்கு வந்துட்டாங்களேன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு அதெல்லாம் விலகி உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்க மாறி போயிடுவாங்க. இல்லை நீங்கள் ஒரு நல்ல கம்பெனிக்கு மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வருடமாக இருக்குது. அதனால் வெளிநாடு வாய்ப்புகளை தேடலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுடைய வெளிநாடு பயணம் உறுதியான பயணமாக இருக்க போகுது. அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் விட்டுறாதீங்க. வெளியூரில் ஒரு இடம் மாற்றம் கிடைக்குது, வேலை மாற்றம் கிடைக்குதுன்னா அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்குது. ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு போகக்கூடாது, மனைவி குழந்தைங்களை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்கிறதுனால தான் உங்களால் ஜெயிக்க முடியாத சூழ்நிலையில் வந்திருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கும், அதை தவற விட்டதுனால இப்போ வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த தவறை திருப்பி பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை செஞ்சிங்கன்னா வெளியூரில் போய் நல்லா வாழக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை கொஞ்ச நாள் கழித்து அங்கே மாற்றிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் வந்தால் தவற விடாதீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. சார், நான் ஒரு இடம் வாங்கினேன், அதில் கொஞ்சம் லோனும் போட்டேன், வெளியிலையும் கடன் வாங்கி போட்டேன், இப்போ அந்த இடத்த விற்க முடியல, லோனும் அதிகமாகிடுச்சு, லோன் மாதம் மாதம் கட்ட முடியல, நான் சம்பளத்தில் ஒரு பகுதி மேக்ஸிமம் லோன் கட்டிகிட்ருக்கேன், வெளில வேறு கட்டிகிட்ருக்கேன், பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த கடன் எல்லாம் பார்த்திங்கன்னா காசெல்லாம் தூக்கி அதில் தான் போட்டேன், எல்லாமே முடங்கி போயிருக்கு, எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுடைய பிரச்சனை, பலவிதமான பிரச்சனை. ஏன்னா அந்த ஒரு இடத்த வாங்கிட்டு நான் படுற பாடுக்கு பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ரொம்ப நொந்து போயிட்டேன் வாழ்க்கையில், நான் இப்படிலாம் ஆகும்னு நினச்சி பார்க்கல. சரி இடம் வாங்குகிறோம், ஏதாவது பிரச்சனை கூட விற்றுலாம் நினச்சேன், ஆனால் அந்த விற்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்க. இல்லை சில நேரத்தில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு அட்வான்ஸ்லாம் வந்து கூட அந்த இடத்த விற்க முடியாத ஒரு சூழ்நிலாம் ஆயிருக்கு. அந்த மாதிரி இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் அந்த இடம் பிரச்சனைலாம் தீர்ந்து அதன் மூலமாக பணம் வரும். வீடு வண்டி வாங்குவதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கடந்த காலத்தில் ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்க, ஒரு டூ வீலர் வாங்கலாம்னு ஒரு லோன் அப்ளை பண்ணால் கூட லோன் கிடச்சிருக்காது. ஏதாவது ஒரு பேப்பர் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகிருக்கும். ஆனால் இந்த வருஷம் அந்த வீடு வண்டி வாகனம் யோகம் இருக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை வாகனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய வருஷமாக இருக்குது. அதனால் திருமணத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாதனால, தொழிலில் பிரச்சனைனால, கருத்து ஒற்றுமை இல்லாதனால குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ வேண்டிய சூழ்நிலைகள்லாம் கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிட்டிங்க. குழந்தையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, குழந்தை ஒரு வீட்டில் இருக்கிறது, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறது, மனைவி ஒரு இடத்துல இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையை நிறைய சந்தித்ததுனால என்னென்னா வேலையிலையும் கவனம் செலுத்த முடியல, தொழிலையும் கவனம் செலுத்த முடியல, வாழ்க்கையை ஒரே போர்க்களமாக ஆகிடுச்சு சார். எனக்கு வாழ்க்கையை ஏன்டா வாழ்கிறோம்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு, நம்ம இதுக்கப்புறம்லாம் வாழணுமா அப்படின்ற தவறான எண்ணங்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்துலேருந்து சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. இல்லை சார் நாங்கள் டைவர்ஸ்லாம் போயிட்டேன், இப்போ வேறு ஒரு கல்யாணம் தான் முயற்சி பண்ணுறேன், அதுவுமே நடக்கலை, நான் டைவர்ஸ் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வேறு ஒரு திருமணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கான வாய்ப்புகளும் வரல, வரமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷமாக இருக்குது. அதே போல் தனுசு ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் ஆகலைன்ற ஒரு பிரச்சனை ரொம்ப ஒரு 3 வருஷமாக 5 வருஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா உங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு பொண்ணு வரணும், ஒரே ஒரு பையன் வரணும்னு நினச்சிட்டு நிறைய ஜாதகத்தை தவிர்த்துட்டே இருந்திருப்பீங்க. அது என்ன இருக்குன்னா நமக்கு தான் டைம் இருக்கே, நம்ம நல்லா செட்டிலாக இருக்குமேன்ற ஒரு எண்ணங்களில் சில ஜாதகங்களை தவிர்க்க தவிர்க்க என்ன ஆகும்னா வருஷங்கள் ஓடி இருக்கும். இப்போ நீங்கள் உட்காந்து வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க உங்களை நினச்சி, எனக்கு ஒரே பையன் ஒரே பொண்ணு, கல்யாணம் ஆகலை, நான் கல்யாணத்துக்காக பார்க்குறோம், 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, வயசு ஆகிட்டே போகுது, இதுக்கப்புறம் கல்யாணம் நடக்குமான்னு தெரில, பொண்ணு ஜாதகம் வரமாட்டேங்குது, பையன் ஜாதகம் வரமாட்டேங்குதுன்னு எவ்வளோ நிறைய விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது, திருமணம் ஆக போகுது. அந்த வாய்ப்புகள் வந்து திருமண வாழ்க்கையில் நல்ல அழகான ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முதல்ல சொன்ன மாதிரி வெளியூர் வாய்ப்பு வரும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷம். ஆனால் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அந்த முயற்சி மட்டும் பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி அடையக்கூடிய ஒரு வருஷமாக 2024ஆம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போலும், திசாபுத்தி தந்தால் போலும். அதேமாதிரி உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன பலன்களை ரெட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி வரணும்னு ஜாதகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.